ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டேபிள் ஃபேன். டேபிள் ஃபேன் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான பொருளாக மாறி இருக்குது. எல்லா வீட்லேயும் டேபிள் ஃபேன் இருக்கும். ஏன்னா டேபிள் ஃபேன் இருக்காத வீடு இப்போ வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் அப்படின்னா நம்ம டேபிள் ஃபேன் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா சீலிங் ஃபேன் போட்டிருப்போம். சீலிங் ஃபேன் போட்டும் காற்று கம்மியாக இருக்கும், இல்லைனா வர்ற காற்றும் அனலாக இருக்கும். வெயில் நேரத்தில் அந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இல்லைனா வெயில் காலத்தில் அதிகமாக எல்லாரும் ஃபேன் யூஸ் பண்ணுறதுனால வோல்டேஜ் கம்மியாகி ஃபேன் ஸ்லோவாக கொஞ்சம் சுற்றுற வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு பெஸ்ட்டான டேபிள் ஃபேன் வாங்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு பெஸ்ட்டான டேபிள் ஃபேன் நீங்கள் வாங்கிக்கோங்க. எல்லா மாடலையும் டேபிள் ஃபேன் வருது. இன்றைக்கி நம்ம பார்க்க பிராண்ட் வந்து Crompton. Crompton மாடலில் ஹை ஸ்பீட் தான் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக நீங்கள் வந்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போடுவாங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா டேபிள் ஃபேன்லேயே நிறைய மாடல் வருது. நார்மல் ஸ்பீடு வருது, ஹை ஸ்பீடு வருது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஹை ஸ்பீடு வேணும்னா ஹை ஸ்பீடு வாங்கிக்கோங்க. சீலிங் ஃபேன் போட்டு காற்று கம்மியாக இருக்குது, இல்லை வர்ற காற்று அனலாக இருக்குது, அதனால ஒரு டேபிள் ஃபேன் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும், இல்லை சீலிங் ஃபேனே போட முடியாது, டேபிள் ஃபேன் மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரியான டேபிள் ஃபேன் வாங்கிக்கலாம். இந்த Crompton பிராண்டில் பெஸ்ட்டான மாடலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Cromptonல இந்த மாடல் பேர் கேல் கிளாசிக், ஹை ஸ்பீடு தான் உங்களுக்கு. இந்த ஃபேனோட சைஸ் அப்படின்னா 400 mm, அதாவது 16 இன்ச்சு சொல்லுவாங்க. ரெகுலராக வர யூஸ் பண்ணுற சைஸ் தான் உங்களுக்கு. இந்த ஃபேனுக்கு பிளாஸ்டிக் பாடி தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் பாடி தான். இந்த ஃபேனை ரன் பண்ணி பார்த்துட்டு எப்படி ஒர்க் ஆகுது, இதோட ஆர்பிஎம் என்ன, இதோட வாட்ஸ் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா புரியும். ஃபேனுக்கு 2 பின்கான டாப் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ப்ளக் பண்ணி பார்ப்போம். இப்போ ஃபேனுக்கு ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு பட்டன் கொடுத்துருக்காங்க. 3 ஸ்பீடு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடு ஆன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஸ்பீடு தான் ஒர்க் ஆகுது. இப்போ செகண்ட் ஸ்பீடு ஆன் பண்ணுவோம். செகண்ட் ஸ்பீடில் ஒர்க் ஆகுது. இப்போ தேர்ட் ஸ்பீடு ஆன் பண்ணுவோம். இப்போ ஃபுல் ஸ்பீடில் ஒர்க் ஆகுது. நல்லாவே ஸ்பீடு இருக்குது. நாய்ஸ் லெவல் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது உங்களுக்கு. கீழே இருக்க பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆசிலேஷன் நாப் இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணால் ஆசிலேஷன் ஆகும். இப்போ இதை ஆன் பண்ணி பார்ப்போம். நல்லாவே ரொட்டேட் ஆகுது, ஸ்மூத்தாகவே இருக்குது உங்களுக்கு.
இந்த ஃபேனுக்கு 2 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. 2 இயருக்கு என்ன ஃபால்ட்டோ அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. வாரண்டி கார்டு பத்திரமா வச்சுருக்கணும், அப்போ தான் சரி பண்ண முடியும்.
ஃபேனை ரன் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லாவே ஸ்பீட் இருந்துச்சு. ஒரு ஹை ஸ்பீட் மாடல் வேணும் அப்படின்னா அந்த மாதிரியான ஸ்பீடு வாங்கிக்கலாம். இந்தியாவிலே ஃபேன் அதிகமாக சேல்ஸ் பண்ணுற கம்பெனி அப்படின்னா Crompton தான். அந்த Crompton கம்பெனியில் ஒரு பெஸ்ட்டான டேபிள் ஃபேன் இப்போ ரன் பண்ணி பார்த்தோம். அதுவும் ஹை ஸ்பீட் மாடல் தான் இது. இந்த ஃபேனோட ஏர் டெலிவரி அப்படின்னா 105 cm. அதனால ஏர் டெலிவரி எல்லா பக்கமுமே நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃபேனோட வாட்ஸ் அப்படின்னா 115 வாட்ஸு. பெரிய வாட்ஸ்லாம் கிடையாது. நல்லா ஹை ஸ்பீட்னா அந்த மாதிரியான வாட்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இந்த ஃபேனோட வெயிட் அப்படின்னா 3 கிலோ 600 கிராம் இருக்குது. அதனால் வெயிட் ரொம்ப பெருசாக கிடையாது, தூக்குற மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா இதோட ஆர்பிஎம். ஒரு ஃபேன் வாங்க போகிறோம் அப்படின்னா அது ஆர்பிஎம் ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபேனோட ஆர்பிஎம் அப்படின்னா 2100 ஆர்பிஎம். அதனால ஏர் டெலிவரி நல்லாவே பக்காவே இருக்கும், ஸ்பீடு அதிகமாகவே இருக்கும். இந்த ஃபேனுக்கு அப் டவுன் பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்ப்ரிங் மாதிரியான ஆப்ஷன் தான். இப்போ டவுன் பண்ணுறதுக்கு நீங்கள் கீழே டேர்ன் பண்ணாலே போதும், கீழே டவுன் ஆயிரும். அப்புறம் மேலே நீங்கள் தூக்கிட்டீங்களா மேலே ஸ்ட்ரைட் ஆயிடும். ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் தான் உங்களுக்கு. நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியான ஃபேன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஷாப் சென்னையில் தான் இருக்குது. சென்னை மதுரவாயல் ஏரியா தான் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லைனா சீலிங் ஃபேன் வேணும், இல்லைனா பெடசல் ஃபேன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தனியாக வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோ பாருங்கள். அதுக்கும் நமக்கு அவைலபிள் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை டெலிவரி பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட டெலிவரி பண்ண ஆப்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளோட shop name, shop address, shop phone number எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் ஒரு பெஸ்ட்டான Crompton பிராண்டில் ஹை ஸ்பீடு டேபிள் ஃபேன் இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி.